Guys, welcome to Shadow Explanation Tamil. இன்றைக்கி பார்க்க போகிறது நியூ மான்வா. மான்வா பேர் என்னது கேட்டிங்கன்னா, the Fox Eyed Villain Demon Academy. வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் சாப்டருக்குள்ளே போயிடலாம். இந்த கனவு நல்லா இருக்குது, நான் எல்லாத்தையும் அழிக்கணும் அப்படின்னு. நீ எதை விழுங்க போகிற தேடி இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து குத்து வாங்கியிருக்கிறத அப்படியே பார்த்துட்டே இருக்கான். எனக்கு லக்கே இல்லை, நான் செய்யலைனாலும் கடைசியாக செத்துட்டியா? சரி, எந்த வில்லனுக்கும் நடக்கக்கூடாத கொடூரமான சாவு. அவன் செத்ததை பார்த்துட்டு இவன் கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். இவன் தான் ஹீரோ, பார்த்துக்கோங்க. இவன் பேர் சொல்கிறாங்க, இவன் பேர் நாம் போயும். இவன் வந்து சொல்கிறாங்க, இந்த உலகத்திலே சக்தியான வில்லன் வந்து செத்த கதை இது வந்து முடிய போகுதுங்கிறாங்க. நெக்ஸ்ட் சாப்டர் நான் சீக்கிரமாக யோசித்து எழுதணும். எனக்கு இந்த நாவலை எழுத பிடிக்கலனாலும் எழுதிதான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரி விடு, நாளைக்கு பார்த்துக்கலாம். நான் அதை பற்றி நினைக்கிறத மறக்கணும். ஏதோ சவுண்டு கேட்குது. ஹீரோ பார்த்துட்டு பயந்துட்டான். யார் இந்த நேரத்தில் ஏதோ டோரை தட்டுற மாதிரி இருக்கு. இந்த நேரத்தில் யாரா இருப்பா? யாரு யாரு என்ன இப்போன்னு பார்த்தா சவுண்டு நின்றுச்சு. சரி, எல்லாம் குடிகாரனா இருக்கும் எவனோ ஒருத்தன். என்ன கருமண்டா. சரி போய் தூங்கலான்னு பார்த்தா மேலே ஏதோ பேப்பர் வருது. இந்த பேப்பரை பார்க்குறவன் வேற பார்த்து எடுத்து பார்த்தா அவங்க கிஃப்ட்டை கேளுங்கன்னு சொல்லுது. கிஃப்டா? என்ன கிஃப்ட்டு பார்த்தா ரெட் கலர் ஆறா வந்து ஃபஸ்ட் சீனில் செத்தவன் வரான். வந்துட்டு இவன் பார்த்தோன்னே பயந்துட்டான். ஏ யார் நீ அப்படின்னு கேட்குறான். நான் எப்படி செத்தேன்? இதுக்காக நான் நிறைய எஃபர்ட் போட்டிருக்கேன். என் ஃபேமிலி மெம்பர்ஸில் இழந்து என் கத்தியை அதுக்காக ரிவெஞ்சுக்காக கூர்மைப்படுத்தி வச்சுருந்தேன். என் ஃபேமிலி, லவ்வர் எல்லாத்தையும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து இழந்துட்டேன். ஆனால் நான் திரும்பவும் தோற்றுட்டேன். எல்லாரை விட உங்களுக்கு இது நல்லா தெரியும் நான் நம்புகிறேன். தோல்வியா? நீ யாரு? நீ என்ன சொல்கிற? என்னை மன்னிச்சிடுங்க, ஆனால் ப்ளீஸ் எனக்காக நீங்கள் இதை செய்வீங்கன்னு எனக்கு தெரியும், நான் உங்களை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவன் கத்திக்கிட்டு எங்கேயோ போகிறான். பார்த்தா ஒரு ஸ்பைடர் காட்டுறாங்க, ஏதோ வலையில மாட்டி இருக்கிற மாதிரி. எங்கேயோ பார்த்தா தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே கண்ணு முழிக்கிறான். முழிச்சிட்டு சொல்கிறான், நான் என்ன பாஸ் ஆகிட்டேனா அப்படின்னு கேட்குறான். ரூமில் இருந்து பார்த்தீங்கன்னா காற்றடிக்கிற மாதிரி இருக்குது. என்ன கரும துணியில இது அப்படி பார்த்துட்டு நடந்து போகிறான். போய் கண்ணாடியில் பார்க்குறான். பார்த்த உடனே எல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறான். பார்த்த உடனே பயப்படுற மாதிரி இருக்கிற சிவப்பு முடி, அடுத்து அந்த சின்ன வாய், என்னோட எமோஷன்லாம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கிற என்னோட சின்ன கண்ணு, என்னால் சொல்ல முடியும் இது யாருன்னு. அது வந்துடுச்சு. நான் முழுசாக இந்த உடம்பை எடுத்துட்டேனா? என்னோட நாவல்லையே மிகவும் பலசாலியான வில்லன் ஏர்சல் ஏடல். நான் சாவறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு ஹாஃப் டீமன் பெட் லைன் ஆமாவேன். ஏர்சன் ஃபேமிலி வந்து பாதி அவங்க ரத்தத்தில் பார்த்தீங்கன்னா டீமன்ஸோட ரத்தம் இருக்குமாமா. எங்கள் ரத்தத்தில் இருக்கிற டீமன் சக்திக்கு நன்றி தெரிவிக்கிறாங்களாமா. நாங்கள் ஒரு பெரிய ஃபேமிலியாக இருந்தாங்களாமா. ஆனால் சில நோபல் ஃபேமிலியால் அவங்க வந்து பாதி அழிஞ்சு போயிட்டாங்களாமா. இதுதான் ஏர்சன் ஃபேமிலியோட பெட் லைன் ஆமா. என்கிட்ட மட்டும் தான் பொய் சொல்கிறான் அந்த ஏர்சன் ஆடல். இதுதான் அவனோட பேக் ஸ்டோரி. அதுக்காக அவன் பழி வாங்க போனான். ஆனால் தோல்வி தான் அடைஞ்சான். அவனை படிச்சேன்னா அவன் வந்து என்னை இங்கே கொண்டுட்டு வந்துட்டான். இன்னும் கொஞ்ச நாளில் 6 நைட் ஃபேமிலி இருக்கவங்களால நான் கொஞ்ச நாள் செத்து போயிடுவேன். ஸ்டேட்டஸ் விண்டோ ஓப்பன் பண்ண உடனே என்னென்னமோ எழுதியிருக்கு. நான் மெயின் கேரக்டராக கொடுத்த கேரக்டரோட பவருக்கு என்னோட கேரக்டரோட இந்த பவரை ஒப்பிட முடியாதா? என்ன தான் வில்லன் அட்ராக்டிவாக இருந்தாலும் மெயின் கேரக்டர் தோக்கடிக்கிறதுக்கு எனக்கு மனசே வராது. ஆனால் நான் இப்போ இந்த கதையை நினச்சி பார்த்தா அவனை மிரட்டி என் தொண்டையை சுற்றி வர வேணும்னு சொன்ன மாதிரி இருக்குது. அப்போ நானாக அதை செஞ்சேன்? ஐயோ, நான் இப்போ என்ன பண்ணுவேனோ? என்னது இது? இரு, அந்த பேப்பர் எப்படி வந்துச்சு? ஆமாம், அவன் வந்து என்னை இந்த நாவலில் சேர்த்தான். அதை எப்படி நான் மறந்தேன்? அது பெரிய உதவியாக இல்லைனாலும் நான் எப்படி இங்கே தேர்ந்தெடுத்தேன் இந்த இடத்துல? திரும்ப நினச்சி பாரு, அது என்ன சொல்லிச்சு? உனக்கு ஏதாச்சும் ஆசை வேணுமா கேட்க சொல்லிச்சுல? ஆமாம். அதில் இருக்கிற எழுத்தெல்லாம் எங்கே போச்சு? இப்படியே நான் என் முடிவை சந்திக்க போகிறேன். கிரியேட்டரோட சக்தி உங்களுக்கு எப்படி பயன்படுத்தணும்னு தெரியலையா? உங்களுக்கு அதை எப்படி பயன்படுத்த தெரியலனா எஸ் ஆர் நோ சொல்லுங்கள். கிரியேட்டரா? நீ தானே ஆடலு. டே, ப்ளீஸ் ஆன்சர் கொடுங்க, எஸ் ஆர் நோ. அவனும் ஆமான்றான். அது வந்து சொல்லுது, நீங்கள் வந்து தகவலை எப்படி வாங்க விரும்புறீங்கன்னு கேட்குது. அது சொல்லுது, நீங்கள் எப்படி வேணால் தகவல் கேளுங்க, சில தகவல் மட்டும் கிடைக்காதுங்குது. இன்ஃபர்மேஷன் பர்ச்சேஸ், நீ எனக்கு எதுக்கு பதில் சொல்லணும்?
முக்கியமான கேள்விக்கு அதிக விலை. நான் எப்படி வீட்டுக்கு போகணும், என் உலகத்துக்கு? அது நடக்கவே நடக்காது. அட கருமம், நான் அதை எண்ணவே இல்லையே. இப்போ அதனால் என்ன நடக்கும்? எப்படி மானாவை கண்ட்ரோல் பண்ணுறது? அடுத்து ஆடல் மாதிரி எப்படி இருக்கணும் சொல்லு. இது எனக்கு வேணும். என்ன அவசரம்? இந்த கொஸ்டினுக்கு காசு எதுவும் கட்ட வேணாம். மானாவை கண்ட்ரோல் பண்ணுறது, அடுத்து அந்த ஆடலோட அமைப்புகள்லாம் உங்கள் உடல் அமைக்கிறது, இது உங்களுக்கு பண்ணணுமா வேணாமா? ஆமாங்கிறான். என்னால் மானாவை உணர முடியுது.
ஃபஸ்ட்டு ட்ரைட் வந்து அந்த எபிலிட்டி வந்து ஒருத்தருக்கு இருக்க 5 சென்ஸையும் என்னால் டார்க்னஸ் வச்சு தள்ள முடியும்.
சக்ஸஸ் ஆகிட்டேன். ஆனால் இது நார்மலாகவே சைஸ் பெருசாக இருக்கணும். பரவாயில்ல, இது கைக்கு அடக்கமாக இருக்குது. அடுத்து வந்து என் ஆறாறு வச்சு இனிமேலாம் கட்டுப்படுத்த முடியும். இது ஒரு கில்லிங் இன்டென்ட். இதுலேயும் நான் இப்போ ஜெயிச்சிட்டேன். இது நைட்ஸு, பயிற்சி பெற்ற சோல்ஜர்ஸு அவங்களாம் தாங்க முடியுமா? ஆனால் சாதாரண மக்கள் மேலே இது வேலை செய்யணுங்கிறோம். இப்போ எனக்கு என்ன வேணும்னா ஏடலோட பொசிஷன் ட்ரான்ஸ்ஃபர் நம்பர் 1 இதை தான் இப்போ எனக்கு கற்றுக்கணும். ட்ரான்ஸ்ஃபர் பொசிஷன் நம்பர் 1 இதுதான் இருக்கிறதுலே சிறந்த அசாசினேஷன் ஸ்கில்லுங்கிறான். இது இப்போ ஆக்டிவேட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பூ மாதிரி ஃபார்மேஷன் ஆகுது. இப்போதைக்கு அவனால் 20 யார்டுக்குள்ளே இருக்கிற பொருளுக்குள்ளே மட்டும்தான் அவனால் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமாமா. ஆனால் இது ஆடலோட நாவல் இருக்கிற ஸ்கில்லை பொறுத்து கம்பேர் பண்ணால் என்னோடய ஸ்கில்லாம் அவ்வளோதான். ஆனால் பயிற்சி செஞ்சால் எதுவாக இருந்தாலும் கிடைக்குங்கிறான்.
இந்த ஆர்மர் போட்ட பொம்மை மண்டைன்னு வச்சு ட்ரை பண்ணலாங்கிறான். பொசிஷன் ட்ரான்ஸ்ஃபர் ஸ்டேஜ் 1ன்னு போட்டு வருது. வந்து அப்படியே ஒரு எஃபெக்ட் சவுண்ட்லாம் கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அதை மறையிற மாதிரி காட்டி ஹீரோ பார்த்தா பறந்து வரான். வந்து டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்குது. பார்த்தா ஹீரோ கவுந்துருக்கான். இது என்னால் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே செய்ய முடியாதுன்னு சொல்கிறான். பார்த்தா ஏதோ குதிரை போகிற மாதிரி காட்டுறாங்க. நான் இதை ஒரு டஜன் கணக்காக செய்யணும், இல்லை 100 தடவைக்கு மேலே செய்யணுங்கிறான். நான் இதில் ஜெயிச்சு உயிரோடு இருப்பேன்னு சொல்கிறான். சீக்கிரம் கண்டிப்பாக நம்ம இந்த தடவை உனக்கு கொல்லுவணும் உறுதி செய்ய வேண்டும். ஓட்டில் இதுதான் ஜெயிச்சது, அதனால தான் இதை போட்டேன். சரி, அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். Okay, bye guys.